இவங்களோட சின்னம் விவசாய சின்னம். பேசுறதுல ஒரு முக்கால்வாசி பங்கு விவசாயிகளை பத்தி பேசுறாங்க அப்படின்னு. சென்னையில் இருக்கிற நாம எங்க விவசாய நிலம் வச்சிருக்கோம், அதில் நாங்கள் விவசாயம் பண்ண போறோம், விவசாயிகளை பத்தி பேசுறது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன், ஒரு நிலத்தை உழுது அதில் விதை போட்டு தண்ணி பாய்ச்சி அதுக்கு உரம் பாய்ச்சி அதை வளர்ந்து பயிராகி அதை அறுவடை செஞ்சு அது திரும்ப அது ஒரு நெல்லாக இருந்து அதை அரிசியாக மாற்றி விற்பனைக்கு கொண்டு வர்றது வரைக்கும் தான் விவசாயியோட வேலை. அப்படின்னா அதை சாப்பிட்ற நாமளும் விவசாயி தான் அப்படின்றத இந்த நேரத்தில் மனசில் வச்சுக்கணும். நாளைக்கு விவசாயி தன்னுடைய வேலையை செய்ய மறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு கிலோ அரிசியை நீங்கள் 500 ரூபாய்க்கு வாங்கினாலும் நிலை வந்தாலும் வரும். இன்னைக்கு நான் மார்க்கெட் வீதியெல்லாம் போயிட்டு வரும்போது காய்கறிகளை கொட்டி குவிச்சு நிறைய தொழிலாளர்கள் வந்து வீதியோரம் கடை போட்டு வித்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த காய்கறிகளை விளைவிக்கிற விவசாயி அந்த வேலையை செய்யல அப்படின்னா எத்தனை பேரோட வாழ்வாதாரம், எத்தனை பேரோட உணவு தேவை நமக்கு நின்று போகுது அப்படின்றத நாம புரிஞ்சுக்கணும். மிக முக்கியமான ஒரே ஒரு தகவல் என்னன்னா, நான் 10 நாட்களாக சென்னையோட உணவை சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். உண்மையா சொல்லணும்னா அந்த 10 நாளும் எனக்கு உடல்நிலை வந்து சரியா ஒத்துழைக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா தஞ்சையில விளையிற நெல்லை சாப்பிட்டு, நாகப்பட்டினத்துல இருக்கிற நெல்லை சாப்பிட்டு சாப்பாடை சாப்பிட்டதுக்கும் இங்கே சாப்பிட்றதுக்கும் ஏதோ ஒரு விஷயம் மாற்றம் இருக்கு. இது வந்து நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, நாம சாப்பிட்டுட்டு இருக்கிற உணவு மிகச்சரியான தரமான உணவா அப்படின்றதே எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வருது. அங்க சாப்பிட்ற சோறுக்கும் இங்கே சாப்பிட்ற சோறுக்கும் நிறைய வித்தியாசம் தெரியுது. இது வந்து மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதையா அல்லது இப்ப எல்லாரும் சொல்லிட்டு இருக்கக்கூடிய நெகிழியால உருவாக்கப்படுற அரிசியா அப்படின்றதே மிகப்பெரிய சந்தேகம்தான். இதெல்லாம் கண்டுகொள்ள அரசு தயாரா இல்லை. ஏன்னா இதெல்லாம் ஒரு சாமானியனோட பிரச்சனை. அவங்க வந்து எங்கேயாவது கைக்குத்தல் அரிசி, நல்ல இயற்கை உரத்தால் விளையப்பட்ட அரிசின்னு எங்கேயாவது தேடி போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுப்பாங்களோ என்னவோ. இது ஒட்டுமொத்த உணவு தேவை. ஒரு உற்பத்தி பெருக்கம் இருக்கு இல்லையா, இது ஒரு மனிதனுடைய உணவு சங்கிலி. இந்த உணவு சங்கிலியை பாதிக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் இப்ப ஆளுகின்ற அரசுகளும் ஏற்கனவே ஆண்ட அரசுகளும் செஞ்சிட்டு இருக்கு. நாம் தமிழர் கட்சி வெறும் மனிதனுக்கான அரசியலை மட்டும் பேசல, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். எப்ப தண்ணி நமக்கு தேவைப்பா, 10 ரூபாய் காசு கொடுத்து கூட இப்ப குடுவையில வாங்கி நம்ம குடிச்சிடுறோம். ஆனா ஒரு மரமா இருக்கட்டும், புழுவா இருக்கட்டும், புல்லா இருக்கட்டும், விலங்கினங்களா இருக்கட்டும், காட்டுல வாழ்ற மிருகம், வீட்டுல வாழ்ற மிருகம், இவங்கெல்லாம் தண்ணி தேவைக்கு எங்க போவாங்க? அதை பத்தி நாம யோசிக்கவே இல்லை. முற்றிலுமாக நாடு வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கு. ஆனா இன்னுமே கல்வி கடனை ரத்து செய்யுங்க, விவசாய கடனை ரத்து செய்யுங்கன்னு நிறைய போராட்டங்கள் மாணவர்களும் விவசாயிகளும் மீனவ மக்களும் அனைத்து உழைக்கும் வர்க்கமும் போராடிக்கிட்டு தான் இருக்கு. யாராவது ஒருத்தர் நெஞ்ச நிமித்தி சொல்லுங்க, நான் இந்த நாட்டில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சுமூகமாக எனக்கான ஆபத்துகளை நான் எதிர்த்து கேள்விக்கக்கூடிய தைரியத்தோடையும் திராணியோடையும் தரமான உணவோடையும் சுத்தமான காத்தோடையும் சுகாதாரத்தோடையும் வாழ்றேன்னு ஒருத்தரை சொல்லட்டும். இந்த ஆட்சி நல்லாட்சி தான் நாங்களே சொல்லிட்டு போறோம்.
விவசாய இத்தனாயிரம் கோடி சொத்து இருக்கக்கூடிய இத்தனாயிரம் கோடி கடன் நாங்க வாங்கி நலத்திட்டங்களை செயல்படுத்துறோம்னு அரசு சொல்லுது. ஒவ்வொரு இந்திய குடிமகன் தலையிலையும் 37,000லேருந்து 40,000 ரூபாய் கடன் இருக்குன்னு அரசு சொல்லுது. ஆனா எதுக்காக அந்த கடன் வாங்குனீங்க? விவசாய கடனை ரத்து பண்றதுக்கு வாங்குனீங்களா? கல்வி கடனை ரத்து பண்றதுக்கு வாங்குனீங்களா? தொழிலாளர் நலவாரியத்துக்கு வாங்குனீங்களா? இல்ல கல்வியை மேம்படுத்துவதற்கு வாங்குனீங்களா? அரசு மருத்துவமனைக்கு கட்டுறதுக்கு வாங்குனீங்களா? அப்படிலாம் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா ஏன் தன்னோட மனைவியை தோளில் சுமந்து கொண்டு போறாங்க? இறந்து போன ஒரு அம்மாவை, ஒரு இறந்து போனவங்களை எடுத்து செல்ல ஒரு வாகன ஊர்தி இல்லாத இந்த நாடு பொருளாதாரத்தின் மேம்பாடு அடைஞ்சிருச்சு. நாங்க 40,000, ஒரு ஆளுக்கு 40,000 ரூபாய் வெளிநாட்டுல இருந்து கடன் வாங்கி என்ன பண்ணி வச்சிருக்கிறோம்? ஒரு 44 ராணுவ வீரர்களை கூட நம்மளால காப்பாற்ற முடியல. அரசாங்க அலுவலகத்துல இருந்த ஒரு கோப்பை நம்மளால காப்பாற்ற முடியல. இது யாருக்கான அரசு? ஒரு ஏழை மக்கள், தெருவோரம் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலாளர்களையும் ஒருங்கிணைந்த தொழிலாளர்களா, ஒருங்கிணைக்கப்படாத தொழிலாளர்களா, இவங்க என்ன வகையான தொழில் செய்யறாங்க? இவங்களுக்கான நலவாரியம் எங்க இருக்கு? எத்தனை பேருக்கு அந்த நலவாரிய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்கு? இவங்க தெருவோரம் கடை போட்டு வச்சிருக்காங்களே, இவங்களுக்கு ஒரு கட்டமைப்பு கட்டி கொடுக்கப்படணும். இவங்களோட வீட்டு வசதி என்னவா இருக்கு? குடிநீர் வசதி என்னவா இருக்கு? சுகாதாரம் என்னவா இருக்கு? இதை பத்திலாம் எப்பவுமே கவலைப்படாம இருந்துட்டு 5 வருஷம் நாங்க கேள்வி கேட்க கூடாது. 5 வருஷத்துக்கு பிறகு 20 நாள் மட்டும் இவங்களுடைய நடைப்பயணமும் உங்களுடைய மக்கள் செய்வாத பார்வையும் மக்கள் மீதான மரியாதையும் அப்போது வரும். அதெல்லாம் இல்லாம ஒரு சாமானிய குலத்திலிருந்து எங்க பிரச்சனை இருக்கோ அவனுக்கு தான் வழி தெரியும். வழி தெரிஞ்சவனால் தான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு காண முடியும். எல்லாரும் ஒரு விஷயத்தை நினைச்சிட்டு இருக்கிறோம், அரசாங்கம் திட்டம் கொண்டு வருது, அரசாங்கம் திட்டம் கொண்டு வருது. எந்த பிரச்சனைக்கான திட்டம் எதை கொண்டு வரணும்னே தெரியாம ராமநாதபுரத்துல தேவைப்படுற ஒரு திட்டத்தை சென்னையில கொண்டு வராங்க, சென்னையில தேவைப்படுகிற ஒரு திட்டத்தை ராமநாதபுரத்துல கொண்டு போறாங்க. இப்ப ஒரு 2 நாளா நான் வந்து மக்கள்கிட்ட பேசும்போது எங்களுக்கு குடியிருப்பு வந்து அடுக்குமாடி கட்டிடத்துல கொடுத்துருக்காங்க. ஏன் ஐயா அப்படி கொடுத்துருக்காங்க? எங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லை. 3300 ஹெக்டேர் ஒரு தனியார் ஒரு அனல் மின் நிலையத்துக்கோ கொடுக்க முடிகிற இந்த அரசால 300 பேருக்கு 3 சென்ட் இடத்துல வீடு கட்டி கொடுக்க முடியாதா? வெறும் 3 சென்ட் இடத்துல ஒரு நிரந்தர குடியிருப்பு கட்டி கொடுக்க முடியாத இந்த அரசு, ஆனால் மற்ற வெளிநாட்டு கம்பெனிகளுக்கா இருக்கட்டும், ஆலை தொழிற்சாலைகளா இருக்கட்டும், 3000 ஏக்கர் 4000 ஹெக்டேர் நிலத்தை எங்கிருந்து கொடுக்க முடியுது? இது மிகப்பெரிய கேள்விக்குறி இல்லையா? இந்த இந்திய மண்ணுல எத்தனை பேருக்கு நான் நிரந்தர பட்டா வச்சிருக்கேன்? இந்த தமிழகத்துல, இந்த சென்னையில, வட சென்னையில இருக்கவங்கள எத்தனை பேர்த்து சொல்லுங்க நான் நிரந்தர பட்டா வச்சிருக்கேன். ஒரு குடியுரிமை இல்லாத ஒரு சமூகம், நிரந்தர பட்டா இல்லைன்னா இந்த மண்ணுல உங்களுக்கு குடியுரிமை இல்லைன்னு அர்த்தம். ஒரு குடியுரிமை இல்லாத சமூகமா காலங்காலமாவே நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். எத்தனை பேருக்கு சொந்த வீடு இருக்கு? உழைக்கிற பணம் முக்கால்வாசி வாடகைக்கு போகுது. தெருவோரம் உட்காந்து காய்கறி விற்கிறவங்க அனைத்து பேரும் அங்க உள்ள நகராட்சிகளுக்கோ மாநகராட்சிகளுக்கோ வரி செலுத்த வேண்டியிருக்கு. ஆனா கட்டமைப்பே இல்லாம ரோட்ல போட்டு வித்தாலும் அவங்களுக்கான நலத்திட்ட உதவிகளை பத்தி கவலையே கிடையாது. அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ஒரு சட்டம் கிடையாது. இதே வடசென்னை பகுதியில் இருக்கக்கூடிய மீனவ பிரச்சனைகளை கேட்கறதுக்கு நாதி கிடையாது. எங்களை அடிச்சாலும் கேட்க ஆள் கிடையாது. எங்களை பாதுகாக்கிறதுக்கும் சட்டம் கிடையாது. தொழிலாளர் நலச்சட்டம்னு ஒன்று இருக்கு, அது எத்தனை பேருக்கு தெரியும்? அதனால நலத்திட்டங்கள் யாருக்கு போய் கிடைச்சிருக்கு? இன்னைக்கு கல்வி கடனை ரத்து செஞ்சா எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. கடன் வாங்கி, வங்கி கடன் வாங்கியோ இல்லை மற்ற விஷயமோ நம்ம படிச்சிருவாங்க. படிச்சா கேள்வி கேட்பாங்க. அதனால எதை செய்யக்கூடாதுன்னு அரசாங்கத்துக்கு ரொம்ப தெளிவா தெரியுது. விவசாய கடனை ரத்து பண்ணா விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? திரும்பி மறுபடியும் நல்ல விவசாயம் பண்ண ஆரம்பிப்பாங்க. விவசாய நிலங்கள் அனைத்தையுமே இந்த நில கையகப்படுத்துதல் சட்டத்தின் மூலமா இதுல கனிம வளம் இருக்கு, இந்த இடம் எங்களுக்கு வேணும்னு எல்லா நிலத்தையும் எடுத்து எடுத்து விவசாயிகளை சாகடிச்சு அடிச்சு கொன்னு புடுங்கிட்டு எங்க போய் நீங்க என்ன சப்பாத்தி திங்க போறீங்களா? டெல்லியில போய் அரிசி தானே சோறு தின்னணும். அப்ப சோத்தை விளைவிக்கக்கூடிய விவசாய மக்களையும் ஒரு இந்த நாட்டினுடைய பாரம்பரிய கடலோர பாதுகாவலர்களா இருந்த மீனவ மக்களையும் அன்றாட இன்னைக்கு உழைச்சி நான் எவன் வயிற்றுல அடிச்சு சாப்பிடல, உழைச்சி மட்டுமே தான் சாப்பிடுறேன்னு சொல்லக்கூடிய தொழிலாளர்கள் நலத்தையும் எதையுமே பார்க்காது நாங்கள் நல்லாட்சி தருகிறோம், எங்களுடைய ஆட்சி மிக சிறப்பான ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பான ஆட்சி. இதெல்லாம் நம்ம சொல்லி வெளில சொல்றதுக்கே நம்ம வெக்கப்படணும். பெண்களுக்கு மிகவும் பாதுகாப்பான ஆட்சி. ஒரு அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அவர் இனிமையா பேசுறதை பார்த்துட்டு பெண்கள் மயங்குவது இயல்பு தானே அப்படின்னு. யார் இனிமையா பேசுறா? நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அண்ணன் இனிமையா பேசுறாங்களா? உணர்ச்சி பொங்க ஒருத்தனுடைய உரிமை சார்ந்து தட்டி எழுப்புற தைரியமும் தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை இப்படி ஒரு அவலமான நிலைக்கு கேவலப்படுத்துவது நிச்சயமாக கண்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவங்க பேசுறது நம்மளுடைய உரிமைக்காக, என்னுடைய வலி என்னன்னு புரிஞ்சு பேசுற ஒரு மனிதனை ஒரு இந்த இந்திய வரலாற்றிலேயே பெண்ணுரிமை பேசுற அனைத்து சமூகங்களா இருக்கட்டும், அனைத்து அரசியல் அமைப்புகளா இருக்கட்டும், கட்சிகளா இருக்கட்டும், 10 சீட்டு கூட பெண்களுக்கு தனியான ஒதுக்கீடுன்னு கொடுக்கப்படலையே. ஏன் பெண்கள் ஆளுமைக்கு உட்படாதவர்களா? நல்ல ஆட்சி செய்ய தெரியாதவர்களா? திட்டம் தீட்ட தெரியாதவர்களா? பேச தெரியாதவர்களா? நடைமுறைப்படுத்த தெரியாதவர்களா? குடும்பம் நடத்த தெரிந்தவங்களுக்கு நாட்டை ஆள தெரியாதா? நீங்க 10 ரூபா கொடுத்தா 100 ரூபாயா மாத்தி தர்ற பெண்களுக்கு, சுய உதவி குழுல உங்களுக்கு லோன் எடுத்து தர்ற பெண்களுக்கு, உங்களுக்கு உங்களுடைய மானம் அவமானத்தை வந்து கணக்கில் கொண்டு அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி சீர் செய்யும் பெண்களுக்கு, சேர்த்து வைக்கும் பெண்களுக்கு, பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும் பெண்களுக்கு, குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்கும் பெண்களுக்கு, நல்ல வளர்ப்பு வளர்க்கக்கூடிய பெண்களுக்கு நாட்டை மட்டும் ஆளும் திறமை இல்லையா? 20க்கு 20 கொடுத்துட்டாராம். எவ்வளவு கிண்டல், எவ்வளவு கேலி. உன்னால செய்ய முடியாததை இன்னொருத்தர் செஞ்சிருக்காருன்னா பாராட்டணும், இல்லைன்னா வாயை மூடிட்டு கம்முன்னு இருக்கணும். எல்லாருமே பெண்ணுரிமை பேசிட்டு இருக்கும் பொழுது அரசியல் பங்கேற்புல பெண்களின் உரிமை கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு இந்திய வரலாற்றிலே முதன்முறையாக 40 தொகுதிகளில் 20 தொகுதி பெண்களுக்கு கொடுத்து, அதுவும் அறிமுக கூட்டத்தில் பெண்களை மேடையேற்றிய பெருமை என் அண்ணன் சீமான் ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு.
மிக தெளிவாக ஒரு விஷயத்தை நாங்கள் இங்கே வைக்க விரும்புகிறோம். நாங்கள் அரசியல் பண்ணி அதில் பெரிய ஆள் ஆகி காசு சம்பாதிச்சு கட்டடம் கட்டி அதில் உட்கார்ந்துக்கிட்டு ஆளுமை பண்ணுவதற்காக இங்கே வரல. விவசாயிகளும் உழைக்கும் மக்களும் மீனவர்களும் அவங்களுக்கான உரிமையை வென்றெடுத்து யாரா நம்மளுக்கு குரல் கொடுப்பா அப்படின்னு ஏங்கிட்டு இருந்ததை மாற்றி குரல் கொடுக்கவும் அதை கேட்டு பெறவும் நாங்கள் இருக்கிறோம்னு சொல்றதுக்காக மட்டுமே தான் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம். ஒரு 10 பேரை பாராளுமன்றத்தில் விட்டு பாருங்களேன் எங்களை. ஒரு 10 பேர், அட ஒருத்தரை விட்டு பாருங்களேன். நீங்க ஒருத்தரை விட்டு பாருங்க அந்த பாராளுமன்றத்தில். மதியம் கூட ஒருத்தர் கேட்டார், ஒரு ஊடக நண்பர் கேட்டார் என்ன ஒரு பேட்டி காணும்போது, நீங்க வந்து பாராளுமன்றத்தில் ஜெயிச்சு போயிட்டீங்கன்னா யாருடன் ஆதரவாக இருந்து திட்டங்களை பெறுவீர்கள் அப்படின்னு கேட்டார். நான் வந்து பத்திரிகை நண்பருக்கு பேட்டியிலே சொல்லியிருக்கிறேன், நான் ஏன் என் ஆதரவுலாம் போயிருக்கணும், நான் வரி கட்டுறேன், என்னுடைய தொகுதியிலேருந்து மக்களுக்கு வரி போகுது, என்னுடைய தேவைக்கு நான் திட்டம் தீட்டி சரியாக வச்சிருக்கிறேன், இதெல்லாம் எனக்கு வேணும்னு நான் லிஸ்ட் போட்டு வச்சிருக்கிறேன், அதை செய்யறதுக்கான பணத்தை கொடுக்க வேண்டியது உன்னோட கடமை, கேட்க வேண்டியது என்னோட உரிமை, நான் எதுக்கு உனக்கு ஆதரவு தரணும்? அதெல்லாம் நாம் தமிழர் கட்சிகள்கிட்ட நடக்காது தம்பி. உரிமையை கேட்டு பெறுவோம், குடுக்கிற வரைக்கும் போராடுவோம், கிடைக்கலன்னு வச்சுங்களேன் நாங்களே அந்த உரிமையை எடுத்துப்போம். வேற எந்த நோக்கத்திற்காகவும் எங்களுக்கு கடல் தராத காசை மற்றவங்க கொடுத்துருவாங்கன்னு என்னைக்குமே நம்பாத ஒரு எண்ணம். எவ்வளவு முட்டி அடிச்சு அலை பாஞ்சாலும் சீறி போய் மீன் பிடிச்சிட்டு வந்து சம்பாதிச்ச ஒரே குலம் நாங்க. யாருக்கிட்டையும் 10 பைசாவுக்கு போய் நின்னது சரித்திரமே கிடையாது. அதே மாதிரி யாருக்கும் தலை வணங்கியும் சரித்திரம் கிடையாது. இதே நாம் தமிழர் கட்சியில நான் ஒரு அடிப்படை உறுப்பினர். மற்ற கட்சிகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாவட்டம் பொறுப்பில் இருக்கணும், ஒரு மாநில பொறுப்பில் இருக்கணும், மிகப்பெரிய ஆளுமையில் இருக்கணும், ஒரு செல்வாக்கூட இருக்கணும். ஒரு என்னை பார்த்தா செல்வாக்குள்ள ஆளுமையா தெரியுது, அப்படி இருக்கணும், ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு இருக்கணும், ஒரு 4-5 கார் வச்சிருக்கணும், ஒரு பங்களா வச்சிருக்கணும், ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கக்கூடிய, ஒரு இருசக்கர வாகனத்தில் பயணிக்கக்கூடிய, அனைத்து மக்களோடும் கஞ்சிலிருந்து கருவாடு வரைக்கும் சாப்பிடக்கூடிய என்ன இங்கே இன்னைக்கு கொண்டாந்து ஒரு நாடாளுமன்ற வேட்பாளராக நிறுத்துற ஒரு தகுதியும் தன்னம்பிக்கையும் வாய்ந்த ஒரே தலைவன் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான். நான் கூட கேட்டேன், என்னைய பார்த்தா எம்பி மாதிரியா தெரியுது அப்படின்னு. அவர் சொன்னார், உன்னுடைய வலு அனைத்தும் உன் தொண்டையில் இருக்கிறது, உன் வலு அனைத்தும் உன் நெஞ்சில் உரமாக இருக்கிறது. எந்த வலியை நீ கடலோரம் அனுபவித்தாயோ, அகதியாக சொந்த மண்ணில் வாழ்ந்தாயோ, அதை மனசுல நினைச்சுக்கிட்டே இரு, உன்னோட உறுதியை போய் நீ பாராளுமன்றத்தில் கண்டிப்பா கேட்டு வருவ அப்படின்னு. இன்னொரு ஊடக நண்பர் கேட்டார், நீங்க பாராளுமன்றத்துக்கு போனோன்னா முதல்ல என்ன பேசுவீங்க அப்படின்னு கேட்டார். முதல்ல நான் வந்து தமிழ்நாட்டிலேருந்து வந்திருக்கிறேன்றதை தமிழ்ல பேசுவேன்.
உனக்கு டிரான்ஸ்லேஷன் அதாவது மாற்று வேணும் அப்படின்னா நீ எதையாவது தூக்கி காதுல வச்சு கேட்டுக்க. அம்மாரே பாத் ஹே அச்சா ஹே வணக்கம் ஹே எல்லாம் எனக்கு சொல்ல தெரியாது, நான் சொல்லவும் மாட்டேன். ரெஸ்பெக்டட் your honourable madam அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். நான் தமிழில் தான் பேசுவேன், தமிழ்நாட்டிலேருந்து வரேன் அப்படின்றது தெளிவுபட வைப்பேன் அப்படின்னு தான் நான் அவர்கிட்ட சொன்னேன். அடுத்தபடியாக யாரெல்லாம் ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பிரச்சனைகளை முன்வைக்கிறோமோ அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை அங்கிருந்து நான் களம் காணுவேன். அவங்களுக்கான சட்டங்களை வகுப்பதற்காக என்ன சொன்னாங்க, என்ன நீங்கள் வந்து ஒரு மெஜாரிட்டி வந்து ஒரு சட்டம் இயற்றுது, நீங்கள் வந்து குறைவான நபர்கள் இருப்பீங்க, நீங்கள் எப்படி அந்த சட்டத்தை மறுப்பீங்க? சட்டத்தை கண்டிப்பாக விமர்சிக்கும் உரிமை எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் உண்டு. அங்க அந்த சட்டத்தை முறையாக முறையில் நான் விமர்சிச்சேன்னா எதிர்கட்சிக்காரங்க நிச்சயமாக அந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு தடை சொல்லுவாங்க. அப்ப அந்த சட்டம் கண்டிப்பா நிறுத்தப்படும். ஒண்ணுமே தெரியாம போய் அங்க உட்காந்துக்கிட்டு அந்த சட்டத்தை மக்கள் முன்னாடி கொண்டு வரோம். இந்த மாதிரி ஒரு அபாயகரமான சட்டம், அதை நான் எதிர்க்கிறேன், இவங்க வந்து ஆளுமை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வரோம். இந்த பிரச்சனை இல்லாம இருக்கிறதாக தான் அண்ணன் வந்து மாநில சுழற்சி முறையில பிரதமர் வேணும் அப்படின்னு வைக்கிறார். அதை மக்களாகிய நாம தான் புரிஞ்சுக்கிட்டு உழைக்கும் மக்கள் வெற்றி பெறணும்னா வேற எந்த காரணத்துக்காகவும் இந்த மேடையில வந்து நான் நிற்கவே இல்லை. எந்த மக்களுடைய வலியை நான் சொல்லணும்னு நினைச்சனோ அந்த மக்கள் என்னை ஆதரிப்பாங்கன்னு நம்பி தான் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். அதே மாதிரி மக்கள் எங்கிருந்து இந்த நாட்டினுடைய மிகப்பெரிய முதுகெலும்பு விவசாயி, அந்த விவசாயியை வாழ வைக்கவும் விவசாய நிலங்களை மேம்படுத்தவும் நம்மளுடைய நாட்டின் வளங்கள் அனைத்து வளங்களையும் சொல்றேன், மண் முதல் மலையிலிருந்து கடல் வரைக்கும் இருக்கிற அனைத்து வளங்களையும் முறையான முறையில் பராமரித்து பாதுகாத்து அந்த வளங்களை கெடவிடாமல் இன்னும் முறைப்படுத்துதல் பண்ணி சரியான முறையில் மக்களுக்கு சேவை செய்யும் என்ற மனப்பான்மையோடு இங்கே வந்திருக்கிறோம். மக்களாகிய உங்கள் அனைத்து பேருடைய உணர்வாளர்களா நம்ம நினைச்சிட்டு இருப்போம், என்னப்பா இவங்க வந்தா செய்வாங்கன்னு பார்த்தோம், அவங்க வந்தா செய்வாங்கன்னு பார்த்தோம், யாரும் வந்து செய்யற மாதிரி தெரியல. இதே மனநிலை எனக்கும் இருந்து தான் நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். இதே மனநிலை உங்களுக்கும் இருக்கும் பொழுது அடுத்த முறை நீங்களும் இந்த இடத்துல வந்து நிற்பீங்க. அதனால மக்களாகிய நாம மக்கள் உரிமையை பேசுறவங்களுக்கு வாக்களிக்கணும். விவசாய சின்னத்தில் வாக்களித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுமாறு இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது சின்னம் விவசாயி, நமது சின்னம் விவசாயி, நமது உள்ளம் விவசாயி, நமது வாழ்வு விவசாயி, நம்ம தமிழகம் முற்றிலுமே விவசாயம் வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் தமிழர், நாம் தமிழர், நாமே தமிழர் என்று கூறி விடை.